வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பாக்கு கண்ணுக்கு குழி எடுக்கிற மிஷினுங்க. இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இவர் பண்ணித்தராரு. இப்படி தான் இருக்கும் மிஷினு. இது வந்து ஒரு கு மினிமம் நூறுக்கு ஒரு குழு ஒரு செடி ஒரு குழிக்கு பதினஞ்சு ரூபாங்களா?
பதினஞ்சு ரூபாங்கண்ணா அது ஒரு குழி. ஆ ஆமாம் ஆமாம்.
குறைஞ்சபட்சம் எத்தனை குழி நான் எடுத்து தருவீங்கண்ணா?
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் குழி மூவாயிரம் குழி கூட எடுப்பேன்.
இல்லை, இப்போ குறைஞ்சபட்சம் எத்தனை குழி அப்படின்னா, ஒரு காட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா எத்தனை குழி இருந்தால் நீங்கள்
ஒரு ஐநூறு குழி கம்மி இல்லாத இருந்தால் போதும்.
ஐநூறு குழிக்கு இருந்தால் எடுத்து தருவீங்க.
ஆ ஆ
எந்தெந்த ஏரியாக்கெலாம் போவீங்க?
எல்லா ஏரியாவுமே போவோங்க.
சரிங்கண்ணா. இது என்ன பெட்ரோல் ஊற்றுறதுங்களா?
ஆ பெட்ரோலு ஆயிலு பெட்ரோலு மிக்சிங்கு.
சரிங்க. சரி சரிங்கண்ணா. அது குறைஞ்சபட்சம் எவ்வளோண்ணா எடுப்பீங்க ஒரு நாளைக்கு? இல்லை, ஒரு வயலுக்கு வரீங்க அப்படின்னா எவ்வளோ எடுக்க முடியும்?
ஒரு நாளைக்கு ஆயிரம் குழி கூட எடுப்பேன்.
ஆயிரம் குழி வரைக்கும் எடுத்திருக்கீங்க.
ஆ மூணு மிஷின் இருக்குது.
சரிங்கண்ணா. மூணு மிஷின் இருக்குது. ஆ சரி சரிங்கண்ணா.
மூவாயிரம் குழி ஒரு நாளைக்கு எடுப்போம். பைக்கிலே கட்டிட்டு வந்துடுவோம்.
பைக்கில் இப்போ நீங்கள் எங்கே வரணும் அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் பைக்கிலே கட்டி எடுத்துகிட்டு வந்துடு.
மடித்து ஆ பைக்கிலே கட்டிட்டு நேராக வந்துடுவோம்.
சரி சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் இதுக்கு குழி இது மார்க் எதுக்குண்ணா போட்டு வச்சுருக்கீங்க?
அடையாளத்துக்கு சும்மா ரவு போது மார்க் பண்ண சொன்னேன், அது பெருசாக பண்ணிட்டாங்க.
ஆ,
சும்மா புள்ளி வச்சா போதும், தெரியறதுக்கு தானே, நேர் நேராக தெரியறதுக்கு.
இது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. சரி சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ போட போகிறீங்களா?
இல்லைன்னா மாற்றி மாற்றி போட்டுருவோம், அப்புறம் கண்ணா பின்னான்னு இருக்கும்.
சரி சரிங்கண்ணா.
அதனால் மார்க் பண்ணிட்டா நான் வந்து போட்டு விட்ருவேன்.
சரி சரிங்கண்ணா. இப்போ போ இப்போ நீங்கள் குழி எடுக்க போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு இந்த மாதிரி உங்கள் தோட்டத்துக்கு தேவை பாக்கு கன்று குழி பறிக்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் சரண் அக்ரோ ஃபுட்.